ராதேகிருஷ்ணா. ஒரு ஹாஸ்யமான ஒரு கதை படித்தேன். இன்றைய நிலைமை அப்படி தான் இருக்குது. அதாவது புலி காட்டில் அலைந்து கொண்டிருந்த புலி என்ன பண்ணிட்டு போர் அடிச்சதுன்னு சொல்லிட்டு ஃபேக்ட்ரி ஆரம்பிச்சதான். அந்த ஃபேக்ட்ரியில் எறும்பை வேலைக்கு சேர்த்து, ஒரே ஒரு எறும்பு தான், அது பாட்டுக்கு வேலை செஞ்சுட்டே தான் இருந்தது. திடீர்னு தோணிட்டு இது ஒழுங்காக செய்யறதா என்னன்னு தெரியல, வேறு யாரையாவது வேணா சூப்பர்வைசர் போடலாமா அப்படின்னு யோசிக்கும்போது தேனி கண்ணில் ஆப்பிட்டது. தேனியை வந்து பார்க்க சொல்லிட்டு அது ஒழுங்காக வேலை செய்யுதா பாருங்க. உடனே தேனி சொல்லிட்டு, எனக்கு என்னமோ அது ஒழுங்காக வேலை செய்கிற மாதிரி இல்லை, எனக்கு ஒரு செக்ரட்டரி கொடுங்க, நான் கண்டிப்பாக ஒரு ப்ரொஜெக்டர் கம்ப்யூட்டர்லாம் கொடுத்து ஒரு டிபார்ட்மெண்ட்டை வச்சுட்டேன்னா நான் அப்படியே மானிட்டர் பண்ணிட்டே இருப்பேன், ஒர்க் ஸ்கெடியூல் போட்டுருவேன், அந்த ஒர்க் ஸ்கெடியூலுக்கு ஏற்ற மாதிரி எறும்பு வேலை செய்யணும். அட்டட்டடா என்னமா யோசிக்குது எது இந்த தேனி, என்னமா யோசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு புலியும் ஓகே பண்ணிட்டான். உடனே கம்ப்யூட்டர் டிபார்ட்மெண்ட் ஹெட்டு யார், ப்ரொஜெக்டர் இதெல்லாம் பிரிண்டர்லாம் இருக்குது, ஹெட்டு பூனை, தேனிக்கு அசிஸ்டண்ட் யாருன்னா முயல். அப்படியும் பார்த்தா ஒன்றும் நடக்கிற மாதிரி இல்லை. என்ன தான் நடக்குது, இருந்த ஸ்கெடியூல் கூட போச்சே, ஒழுங்காக வேலை செஞ்ச அந்த எறும்பு கூட ஒழுங்காக வேலை செய், நான் வேலை செய்ய வேலை செய்யும் தான் சொல்கிறேன், அது என்னமோ ரொம்ப டயர்டாக போயிடுது, நீங்கள் வேணால் எனக்கு ஒரு இன்னொரு சூப்பர்வைசர் கொடுக்குறீங்களா? குரங்கையும் கொண்டு வந்தாச்சு, அப்பயும் ஒன்றும் நடக்கலை. அப்போ பார்த்தா புலிக்கு ஒன்றும் சரியா இல்லை, இது இவங்களெல்லாம் மானிட்டர் பண்ணுறதுக்கு வேறு ஒரு ஆள் வேணும்னு சொல்லிட்டு ஆந்தையை பிடிச்சி போட்டுது. ஆந்தை வந்து சொல்லிட்டு, முதலாளி எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சு போச்சு. என்ன சொல்லு? ஃபேக்ட்ரியில் நிறைய பேர் இருக்காங்க, ஆளாக குறைச்சிட்டிங்க, அட்லீஸ்ட் ஒருத்தரையாவது எடுத்துட்டிங்கன்னா ப்ரொடக்ஷன் நல்லா வரும் அப்படின்னு. அப்படியா, நீயே சொல்லு யாரை எடுக்கலான்னு. அதுக்கு என்ன, இதில் என்ன ஒரு பெரிய டவுட்டு, வேலை செய்யாத எறும்பு தான் எடுக்கணும், ஒழுங்காக வேலை செய்யலைல அப்படின்னு சொல்லித்தான். காமெடியாக இருக்கு இல்லையா? வேலை செய்கிறது எறும்பு மட்டும்தான். ஆனால் அதை வந்து பார்க்குறேன், அதை பார்க்குறேன், இதை பார்க்குறேன், இதை பார்க்குறேன்னு பல்வேறு லெவலில் இருக்க பீப்புள் அந்த எறும்பு அப்படியே கசக்கி பிழியிற நிலைமை. இது நிறைய இடத்துல நிறைய பேருடைய தொழில் சார்ந்த விஷயங்களில் இந்த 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 இதே காட்சி தான் நடக்கும். நான் புலி குரங்கு ஆந்தன்னு மாற்றிருக்கேன், அவ்வளோதான். அது படித்தது மாதிரி. சரி, நம்ம வேலையை நம்ம ஒழுங்காக செஞ்சுட்டு போனால் நமக்கு வேறு யாரும் வந்து வேலையை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. புலி அது ஃபேக்ட்ரி வச்சதுன்னா அது இருக்க ஒரே ஒரு தொழிலாளி வச்சுன்னு பார்த்துருக்கூடாதோ, அது ஒரு 5 பேரை கூப்பிட்டது பாருங்கள், அங்கே தான் பிரச்சனை. Too many cooks spoil the ப்ராத்துங்கிற மாதிரி. இது வந்து இன்றைய காலகட்டத்தில் இது ஹாஸ்யமாக இருந்தாலும் it's happening at all levels from home to the manufacturing unit. சிந்தித்து பார்க்க வேண்டிய விஷயம்தான் இல்லையா? ராதே கிருஷ்ணா.